அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது வலையொலியின் சார்பாக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு தமிழன் பாலா அவர்கள் தான் நேர்காணல் எடுக்க வந்திருக்கோம். சமீபத்தில் நடந்த நிறைய விஷயங்களை பற்றி அவரோட நம்ம விவாதிக்க இருக்கோம். வாங்க அவர்கிட்ட கேட்போம். அண்ணா வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளாவே வந்து ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. அதுக்கான மறியல், வீடை அடிச்சு உடைக்கிறதுன்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. என்னன்னா தந்தை பெரியார் அவர்களை வந்து சீமான் அவர்கள் வந்து தரைக்குறைவாக பேசிட்டாரு, அதுக்கான ஆதாரமே உங்ககிட்ட இல்லை, இல்லாம எப்படி நீங்க பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இப்ப நம்ம என்ன கேள்வி கேட்கறோம்னா, இவ்வளவு நாள் வந்து இந்த மாதிரி விமர்சனம் அப்படி வச்சு விமர்சனம் வைப்பாரு, ஆனா இந்த அளவுக்கு போராட்டம் வெடிக்காது, அது எதிர் கருத்து வருமே தவிர இந்த அளவுக்கு போராட்டம் வெடிக்காது. ஆனா இந்த தடவை வந்து ஒரு எல்லை மீறி ஒரு ஒரு கருத்தை தெரிவிச்சிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. எப்படி எப்படி பாக்குறீங்க இதை?
முதல்ல பெரியார் யாருன்னு சொல்லுங்க. நீங்க பெரியார்னு சொல்றீங்களே, நம்ம சின்ன வயசுல நமக்கு புத்தகத்துல எழுதப்பட்ட பாடங்களுக்கும் இப்போ நம்ம வாசிக்கிற இல்ல கேள்விப்படுற விஷயங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதா அப்படின்றத கொஞ்சம் நீங்க பாருங்க. இந்த ஈவேரா ராமசாமி இல்லையா, ஈவே ராமசாமி நாயக்கர் இருக்கார் இல்லையா, அவர் பேசின பேச்சுக்கள்லாம் சின்ன சின்ன வயசுல யாருக்கும் தெரியாது. இது வந்து ஒவ்வொரு அரசாங்கங்களும் வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச தலைவர்களை வந்து பாட புத்தகத்துல அவங்களுக்கு பாடமா கொடுத்துட்றாங்க. அதை தான் நாம வந்து படிச்சுட்டு வளர்ந்தோம். இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அவங்கள பத்தி நம்ம பேசலன்னா இன்னைக்கு எனக்கும் அதை பத்தி தெரிஞ்சிருக்காது. தமிழ் தேசியம்னா எனக்கும் என்னன்னு தெரிஞ்சிருக்காது. அவர் மூலமா தான் பல விஷயங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா இப்ப நம்ம பேச நம்ம பாக்குறோம், தமிழை வந்து எவ்வளவு தரைக்குறைவா பேசியிருக்காரு, நம்மளுடைய இலக்கியங்களை எவ்வளவு தரைக்குறைவா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆஹ் ஒரு உறவு முறைகளை பத்தி எவ்வளவு தரைக்குறைவா எழுதியிருக்காரு அப்படின்ற விஷயங்கள்லாம் பார்த்தா அவரு அருவருக்கத்தக்க ஒரு ஒருத்தரை பத்தி நம்ம வந்து பாட புத்தகத்துல படிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி வெக்க கேடா இருக்கு. வெக்க கேடு. இந்த தமிழ்நாட்டு அரசு இந்த பள்ளி கல்வித்துறை என்ன பண்ணுதுன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஒரு மோசமான ஒருத்தரை பத்தி ஒரு தலைவர்னு போட்டுட்டு ஒரு அவங்கள படிக்கிறதுக்கு பாட புத்தகத்துல அவரை வச்சா தலைக்குறைவா இருக்கு. இப்போ நீங்க கேட்கலாம், அவர் வந்து சமூகத்துக்கு வந்து பண்ணிரு அதை பண்ணிருக்காரு இதை பண்ணிருக்காரு. ஏங்க, மலமும் உணவும் சாப்பாடும் ஒன்னாயிருமா சொல்லுங்க? ஒருத்தரே வந்து ஒரு விஷயத்த நல்ல விஷயங்கள் மட்டும் பேசணும், அப்படி இல்லைன்னா கெட்ட விஷயத்த மட்டும் பேசணும். நீ ரெண்டுத்தையும் பேசிட்ட, அதனால நான் உன்னை தலைவனா ஏத்துன்னு எப்படிங்க ஏத்துக்க முடியும் சொல்லுங்க? ஒரே இலையில உணவு மலத்தையும் வச்சா நான் உணவை சாப்பிடுவேனா? எழுந்து போயிட மாட்டேன். அந்த வேலையை தாங்க இவர் பார்த்திருக்காரு. இந்த மாதிரியான ஆளுங்களை நம்ம மூதாதையர்கள், நம்மளோட முன்னேத்தியர்கள் வந்து எப்படி கொண்டாடினாங்க எனக்கே தெரியல. அப்ப இருந்த அரசியல் காலகட்டத்துல அரசியல் சூழ்ச்சினால பல தமிழ் தலைவர்கள் வந்து மழுங்கடிக்கப்பட்டாலும் பெரும்பான்மையான வெகுஜன மக்கள் எப்படி இவரை ஏத்துக்கிட்டாங்கன்னே தெரியல.
அண்ணன் சீமான் மட்டும் இங்க வரல அப்படின்னா எல்லா விஷயங்களும் நமக்கு வந்து மழுங்கடிக்கப்பட்டிருக்கும், தெரிஞ்சிருக்காது. நாம வந்து ஒரு கீழ்த்தரமான மக்களாவே நம்ம பார்க்கப்பட்டிருப்போம். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எனக்கு தெரியல, எனக்கு கற்பிக்கப்படல. ஆனா வெளியில இருக்கிறவங்களுக்கோ வெளி மாநிலத்துக்கோ தெரிஞ்சா நம்மள என்ன நினைப்பாங்க, தமிழர்கள் என்ன நினைப்பாங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இது மாதிரி ஒரு இழி பிறவிங்க அவன். எப்படி வந்து மக்கள் வந்து ஏத்துக்கிட்டாங்கன்னே தெரியல. உறவு முறைகளை பத்தி அவ்வளவு கேவலமா பேசியிருக்காரு. இதுக்கு ஆதாரம் கேட்டு வர இந்த சின்ன வெங்காயங்க வந்து கல்லடி, இது கல்லெடுத்து வன்முறையில் ஈடுபடுறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு வன்முறையை எடுக்க தெரியாதா? கையில பேச மட்டும் தான் தெரியுமா? சொல்லுங்க, பேச மட்டும் தான் தெரியுமா? வன்முறையை கையில எடுக்க தெரியாதா? எடுக்க கூடாது, ஜனநாயகப்படி நம்ம போனோம் அப்படின்னு சொல்றோம். கருத்தை கருத்தால போது போ, நீதிமன்றத்துக்கு போ, வழக்கு போடு. ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் தம்பி, உதாரணம் சொல்றேன். இப்ப நான் வந்து என்னுடைய நண்பர், சரிங்களா, பின்னாடி போயிட்டு அவரை பத்தி நான் தப்பா சொல்றேன். அவரு அவருக்கு ஒரு ரெண்டு பேரும் நண்பரா இருந்து அவர் வந்து இது மாதிரி இவர் வந்து அவர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னாங்கன்னா இதை வந்து யார் தெளிவுபடுத்துவாங்க? என்னுடைய நண்பன், நான் யாருக்கு தப்பா பேசணும் அந்த தப்பா பேசின நபர் தான் வந்து அதை தெளிவுபடுத்துவார்.
ஆமா,
இப்ப நான் இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, அவர் படிச்சிருக்கலாம், இல்ல யார் மூலியமா கேள்விப்பட்டிருக்கலாம், அது சொல்றாரா? நீ என்ன பண்ணணும்?
எதிர்ப்பு அதுக்கு தெரியும்
பொது உடைமையாக்கு எல்லாரும். ஐயா கருணாநிதியுடைய புத்தகங்களை பொது உடைமை ஆக்கியிருக்கீங்களா? இவருடைய எழுத்துக்களை பொது உடைமை ஆக்குங்க, கொண்டு வாங்க. அது என்ன நீங்க மட்டும் தொகுத்து தொகுத்து வழங்குறீங்க? அவர் என்னென்ன பேசியிருக்காருன்னு தெரியணும்னா, சமுதாயத்துக்கு நல்லது பண்ணியிருக்காரு, நல்லது பேசியிருக்காருன்னா எல்லாத்தையும் பொதுமுடையை ஆக்கு. அதை விட்டுட்டு இவர் திசை திருப்புறாருன்னு சொல்றாங்க. எங்க திசை திருப்புறாங்க சொல்லுங்க? எங்க திசை திருப்புறாங்க? திசை திருப்புறதுக்கான வேலைகள் எங்க நடக்குது? உங்ககிட்ட நடக்குது. இப்ப தந்தை பெரியார்னு சொல்றாங்க இல்லையா, அவர் யாருக்கு தந்தை? வளர்த்த மகளே தந்தைன்னு கூட முடியாதுங்க அவரை. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. வளர்த்த ம அவருடைய பெண் வளர்த்தார் இல்லையா, ஒரு பெண் மணியம்மை, அவங்க அவரை தந்தைன்னு கூட முடியுமா?
முடியாது.
அப்படிப்பட்ட ஆளுக்கு நான் நான் எப்படிங்க தந்தைன்னு கூடுவேன்? இதெல்லாம் அயோக்கியத்தனமா இல்ல? யாரை கூட்டிட்டு வந்து நீ என்ன தந்தைன்னு பேச வைக்கிற? என் மொழிக்கு என்ன பண்ணாரு அவரு? என் மொழியை காட்டு மிராண்டின் மொழின்னு சொல்லியிருக்காரு. அவர் நான் தந்தைன்னு சொல்லுமா? ஃபுல்லா நாடகம் நாடகம். இவங்க நடத்துறது எல்லாமே நாடக அரசியலுங்க. தமிழர்களை மூளையை மழுங்கடிக்கிற மாதிரி பேச்சுக்கள் பேசி இவங்களுடைய அரசியல் என்பது தமிழர் அல்லாதவர்கள் இந்த தமிழ்நாட்டை வசதியாக